இது என்ன ஊரு? ஏய் என்ன ஊர்ரா? கூலமேடு ஜல்லிக்கட்டு வந்தாச்சுங்க. இது கிணறு தான் கூலமேடு. அதுக்கு தாங்க வந்து வண்டியெல்லாம் நிறுத்திட்டு நல்லா போயிட்டுருக்கோம். பட்டிக்கு தான் போயிட்டுருக்கோம்.
பாதி வீடு இருந்தா
இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட மூணு நாலு ஏழு பேருங்க. வந்தாச்சு வந்தாச்சு பக்கமாக வந்தாச்சுங்க. ஏய் ஏய் இந்த மாதிரி மரத்து மேலே தான் நம்ம இப்போ உட்கார உட்காரணும். ஏடா ஏய் மரம் இருந்துண்ணா. ஏய் இந்த ரோட்டில் தானே வரும். ஆமாம், ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் நேற்றுலாம் எங்கேயுமே போகலிங்க. மாடு வருதா? பட்டிக்கு பக்கமாக போகலாங்க வாங்க.
கட்டிட்டு சொன்னீங்கன்னா நம்ம அனுப்பலாம்.
நானும் வந்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் பட்டி வர மாட்டேங்குது.
மாடு வெற்றி பெற்றுப்பா. அடுத்த மாடு
பக்கமாக போயாச்சு.
தம்மம்பட்டி மாடு மேடு வீர அழகு மாடு. தம்மம்பட்டி மாடு மேடு வீர அழகு மாடு. பெட்டு மாடு. அட்டா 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 அட்டா. அதே அப்பா சிங்கமா மாடு. மாடு வெற்றி பெற்றுப்பா. மாட்டை கொடுத்தா ஆயிரம். ஏய் மாடு பெருசு போறியா? ஏய் ஊர் ஓடியா போற கருப்பு மாட்டுது. அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றுப்பா. எங்க விழாக்குழு பெருசு கவுன்சிலர்
உள்ளே போக முடியலைங்க. இப்போ மேலே ஏறி உட்காரத்துக்கு டோக்கன் அது முந்நூறுரூவா. அதனால தான் கீழே நின்றுட்டுருக்கேன். ஏதோ ஒரு கே இடம் ஒரு நல்ல இடமா கிடச்சுன்னா வீடியோ எடுக்கலாம்னு பார்க்குறேன்.
தம்மம்பட்டி ஆர்டி மெஸ் சரவணன் மாடுப்பா. தம்மம்பட்டி ஆர்டி மெஸ் சரவணன் மாடு. தம்மம்பட்டி மகேஸ்வர சரவணன் மாடுப்பா. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றுப்பா.
ஏங்க இந்த பச்சை பனியன்காரங்களாம் கொஞ்சம் மத்தவங்களை வெளியே அனுப்புங்க.
சேலம் ஓட்ட பிஆர் பேரவை கீரிப்பட்டி ஆர்டிஎஃப் மாடுப்பா. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றுப்பா. சேலம் ஓட்டம் ஜிஆர் மறை அழகர் ஜிஆர் பா. சிறப்பரிசு இப்ப வருகின்ற மாட்டிற்கு எல்லா மாட்டுக்கும் சிறப்பு பரிசு அஇஅதிமுக மாவட்ட செயலாளர் கஜேந்திரன் ஒரு லட்சம் ஒரு லட்சம் முகேஷ் ஊராட்சி மன்ற ஆயிரம் மாவட்ட இளைஞர் மாவட்ட முடிச்சா கண்ணன் வழங்கும் ஆயிரம். அதே அப்பா அதே அப்பா பாகுபலி பாகு சூப்பர். பட்டு ராஜா பட்டுக்க ராஜா மாடு வெட்டி பெறுதுப்பா, மாடு வெட்டி பெறுதுப்பா. மாட்டின் பெயர் ரணகளம். ஆஹா, அருமையான மாடியா. ஏபி ஏபி ஜெயசீலன் எம்எல்ஏ வழங்கும் சிறப்பு பரிசு ஆயிரம். அதே சூப்பரா சூப்பர் மாடியா, அருமையான மாடு. சிறப்பு செய்கிற முனி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெறப்பா. ஒரு ஆளு ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு அருமையான மாடு. குடிச்சு பாரு. ஒரு ஆள் முடி ஒரு ஆள் முடி கீழே இருந்து முடி கீழே இருந்து முடி மேல இருந்து குடிக்காத. ஒரு ஆளு ஒரு ஆள் மட்டும். ஆஹா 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 சூப்பர் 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 சூப்பர். ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும், ஒரு ஆள் மட்டும் முடிக்க ஒரு ஆள் மட்டும் முடிங்க.
இந்த மாட்டுக்கு பரிசு ரெண்டாயிரம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். இந்த மாட்டுக்கு ரெண்டாயிரம் பரிசுப்பா. இந்த மாட்டு ரெண்டாயிரம் பரிசு. சூப்பர். இந்த ஒரு ஆள் மட்டும் தான் முயற்சி, இந்த ஒரு ஆளுக்கு மட்டும் தான் முயற்சி, இந்த ஒரு ஆளுக்கு மட்டும் தான் முயற்சி. ரெண்டு பேரும் முடியும். மாடு வெற்றி பெறுதுப்பா. ரெண்டு பேரும் முடியுங்க.
இந்த குழந்தைகளை ஏமா அந்த ஓரமா விட்டுட்டு இருக்கிறீங்க? அங்க இருந்து ஊர்ல என்ன ஆகுது? ஆ? என்ஜாய் பண்ண வந்தீங்க? ஒரு குழந்தை ஊர் சுத்தினா இந்த ஸ்டேஜ்ல இருந்து இறங்க வரலும் நடக்க போறது இல்லை, உள்ளே கிடக்க போறது இல்லை. நீங்க பாத்துட்டு இருங்க. ஆ? அவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு காமன் சென்ஸ் வேண்டாம்.
அடுத்து வரப்போற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கிப்பட்டி சண்டி அருண் மாடுப்பா. மாட்டின் பெயர் நிலா. அஇஅதிமுக மாவட்ட செயலாளர் இளங்கோவன் வழங்கும் சிறப்பு பரிசு ஆயிரம் ரூபாய் சிறப்பு பரிசுப்பா. சூப்பர் சூப்பர். அருமையான மாடியா, அருமையான மாடு. சூப்பர். மேல குடிக்க கூடாது, மேல இருந்து குடிச்சிட்ட கீழே விட்டு தம்பி தம்பி கீழே குடிச்சா சரி, நல்லா புடி. இன்னும் ஒரு படி புடி, இன்னும் ஒரு படி மட்டும் விடு. விடாத விடாத, நான் சொல்ற வரைக்கும் புடி. அருமையான புடி, மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெறப்பா. என்ன பேரு? Super super super. ஒரு பேர் புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெறப்பா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றதா முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அடுத்த சேலம் மாவட்டம் மருதுபுரம் சரஸ்வதி தென்னாட்டு சிங்கம்பா. அஇஅதிமுக மாவட்ட செயலர் இளங்கோவன் வழங்கும் சிறப்பரிசு. ஆய் சூப்பர் மாடியா. அடே அப்பா, ரிவேஸ் பிடிக்காத இப்ப குடி. ஆய் சூப்பர்யா. அடே அப்பா, நல்லா மிரட்டிட்டு போன மாடு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. பழைய ரவீந்திர பிரதேஷ் மறை அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஆணையம்பட்டி ஆட்சி கண்ட தேவர் முனி மாடுப்பா. மேம்பட பத்தாயிரம். மாடு சுத்தர ரசிகர்கள். அஇஅதிமுக மாவட்ட செயலர் சிறப்பு ஆயிரம். அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு செட்டிங்கர் குப்பை குட்டி கோடமா. இந்த மாட்டுக்கு அஇஅதிமுக மாவட்டம் இளங்கோவன் வழங்கும் சிறப்பரிசு ஆயிரம். ஒரே ஒரு வெங்கல தட்டு, ஒரு வெங்கல தட்டு. இந்த மாடு ஒரு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. அந்த கண்ணு குட்டியே பத்து பேர் குடிக்கிற மாசி பெரிய மாட்டு பேர் கடவுள். மாட்டை முடிச்சா முப்பதாயிரம், மாட்டை முடிச்சா முப்பதாயிரம், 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 முப்பதாயிரம். மாடுபிடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாப்பா. வாழ்த்துக்கள் மாடுபிடி வீரர் வாழ்த்துக்கள். கடம்பூர் கேனையில படாதீங்க. என் கையில முப்பதாயிரம் போல காவல்துறை ராம்கி, காவல்துறை ராம்கி, கடம்பூர் ராம்கி மாட்டல பணத்தை வைக்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முப்பதாயிரம் பணம். அடே அப்பா படையப்பா, நீ சூப்பரப்பா. அடுத்து வரப்போற மாடு கொல்லிமலை பாடல் பாயும் புலிப்பா. கொல்லிமலை பாயும் புலி சென்று விட்டார், ரெண்டு விட்டார், மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு ரெட். இந்த சேலம் மாவட்டத்துல அருமையான மாடு சிவமணி மாடுப்பா. திருச்சி ஸ்ரீரங்கம் லட்சுமணன் சார்பாக உத்தமசீலி எஸ் எல் கே சிவமணி மாடுப்பா. அருமையான மாடு. மகன் சசிகலா வெறுமாண்டிப்பா. ஆஹா சூப்பர்யா. புல்லட்டு விருமாண்டி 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 வருவாண்டி புடிச்சா உன்னை பாய்வாண்டி. மாட்டை புடிச்சா ஐம்பதாயிரம். பெரம்பலூர் மாவட்டம் வெங்கனூர் வேலு. ஏய் தம்பி, ஏய் என்ன இது?
வீரர்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு தான் வெளியே அனுப்பப்படும். வீரர்கள் அவங்களுக்கு உண்டானதை பார்த்துக்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா வெளியே போயிருவீங்க. மாடு இதுல ரெண்டு பேர் தான் இருக்கணும், மத்தவங்க எல்லாம் வெளியே போயிடலாம்.
மாடு கழுத்தோட விட்டீங்க மாடு. டிவிஎஸ் கோபி.
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடுப்பா. சேலம் மாவட்டம் ராமநாதபுரம் கேடி கிரி குட்டிப்புலி. சூப்பர் மாடியா. அடே அப்பா, மாடு அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒயிட் சிவசக்திப்பா. வானாபுரம் ஒயிட் சிவசக்தி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான வீரர்ப்பா. மாடு சீட்டை கொடுப்பா. White rose Kavalapatti Arul, Kavalapatti Arul white rose. ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. சேலம் மாவட்டம் மோட்டூர் மாதவன் கவுடன்பா. போட்டு போட்டு விடு. ஆஹா சூப்பர் மாடு, அருமையான மாடியா. ஆட மாடு வெற்றி பெறுதுப்பா. உங்கள் வட்டம் செந்தாரப்பட்டி பால்கார கதிர்வேல் மாடு. மாட்டின் பெயர் பாண்டி. சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி பால்கார கதிர்வேல் மாடு. மாட்டின் பெயர் பாண்டி. பாண்டி. அட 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 அடே அப்பா. ரிட்டன் மாடு ரிட்டன். பின்னாடி மாடு வருது, மாடு ரிட்டன் பா. ஒரு ஆளு அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. நல்ல மாடு, தரவா வளர்த்துருக்காப்ல. பாளையம் காசி மாடுப்பா. மாட்டின் பெயர் கருப்பு மணி. ஒரு ஆள் மட்டும் கொம்பு பிடிக்காத மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி. வட்டம் வீரத்தமிழச்சி சேப்பாய் மாடுப்பா. தென்னங்குடி பாளையம் வீரத்தமிழ் சேப்பாய் மாடு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. அடுத்த மாடு வீரத்தமிழச்சி ஐம்பதாயிரம் செக்குப்பா. சேலம் மாவட்டம் வடக்கு புதூர் ராமலிங்க மாடு. மாட்டை புடிச்சா ஐம்பதாயிரம். என் கையில ஒரு செக்கு, பேங்க் கொண்டு போய் கலெக்ஷன் போட்டு மாத்திக்க. ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் வேட்டி விடு. ஐம்பதாயிரம். சேலம் மாவட்டம் வடக்கு புதூர் ராமலிங்கம் ஐம்பதாயிரம். சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
நம்ம ஒரு தனியாக ஒரு இடத்துல இருக்கோங்க, அதனால போய் பார்க்கணும். எங்கே இருக்காங்கன்னு தெரில. நம்ம கூட வந்தவங்களாம் நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். நம்ம மொதல் வண்டிக்கிட்ட போயிடலாம்.
ஸோ மக்களே, ஜல்லிக்கட்டே முடிஞ்சிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் மாடு வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அவங்க பாருங்க, இப்போ தான் பிடிச்சிட்டு வராங்க. எவ்வளோ கூட்டங்க, சரியாந்திர கூட்டம். போ கூட்டம்னா கூட்டம், ஜல்லிக்கட்டுக்கு எவ்வளோ கூட்டம். நான் இன்னும் பட்டியை விட்டுருந்தாலும் சைடு இந்த பட்டி இந்த தளவுக்கே வந்துட்டேன். இங்கேயே எவ்வளோ கூட்டம் நிற்கிது, அங்கே எவ்வளோ கூட்டமாக இருந்ததுங்க. ஸோ மக்களே, இதோட இந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா வண்டிக்கிட்ட போகிறோங்க. ஏன்னா தனியாக போகிறேன்னு கேட்டால் எல்லாம் நான் தனித்தனியாக போய் பிரிஞ்சு உக்காந்துக்கிட்டோம். நம்ம வண்டி நிறுத்தின இடத்துக்கு வந்துட்டோம். சுற்றியுமே மழை தாங்க. டைம் பார்த்தீங்கன்னா மூன்றரை ஆயிடுச்சு. மூணு மணிக்கே நிறுத்த மாதிரி பேசியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா விட்டு நிறுத்திட்டாங்க. இன்னும் எவ்வளோ மாடு வெளியே நிற்கிது. சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வண்டி நிறுத்தின இடத்துக்கு வந்துட்டோம். ஒரு ரெண்டு பேரும் முன்னையே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோனுங்க. நம்ம வண்டியில் வந்தோம்னு ஒன்றும் வரல, இன்னும் ஒரு வண்டி வண்டி இருக்குது. அவங்க இன்னும் வந்தாட்டி நாம் அப்படியே கிளம்புறதான். ஸோ இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓம் நமச்சிவாய.